நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி. எல்லாவற்றுக்கும் கீழான சாதி என்பது நமக்கு தாழ்ந்தபடி, அது நமக்கு தள்ளுபடி. எனக்கு இதை படிக்கிற போது ஒரு வருத்தம் இருந்தது. இந்த பாரதியார் ரொம்ப நல்லவரா இருக்காரு, காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டு, அது நல்லா இருக்கு. இவர் காலையில படி, மத்தியானம் படி, சாயந்தரம் படி, ராத்திரியும் படிங்கிறாரு. பிறகு புரிந்தது, தலைமுறை தலைமுறையாக படித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு பாரதியார் சொன்னார். எதையும் பகுத்தறியாத காரணத்தால் தான் கோடி பேர் ஒரு இடத்தில் குழுமி ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்து போகிறார்கள். இது விலங்குகளில் கூட இல்லை, மனிதர்களிடம்தான் இருக்கிறது. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த இடஒதுக்கீடு இருக்கும் என்று சலித்துக் கொள்ளுகிறார்கள். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த நாட்டில் ஜாதி இருக்கும்னு எவனாவது வருத்தப்பட்டானா? எத்தனை வருடத்துக்கு இந்த மண்ணில் சாதி இருக்கிறதோ அத்தனை வருடம் இடஒதுக்கீடும் தேவை. அறிஞர் அண்ணா அவர்கள் பொதுக்குழுவிலே முதன் முதலாக எழுதி வைத்து படித்தார். அண்ணாவுக்கு அப்படி பழக்கமே இல்லை. எந்த கூட்டத்திலும் எவ்வளவு நேரமும் மேடையில் வந்து நின்றால் பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு பேராற்றல் உடைய பேரறிஞர் அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒரு பயிலரங்கம் நடத்தி உருவாக்கி தயாரித்த ஒரு கட்சியை நான் உண்மையாக பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணிக்கு என் தலை தாழ்ந்த வணக்கங்கள்.
என் உயிரினும் மேலான.
அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒரு பயிலரங்கம் நடத்தி உருவாக்கி தயாரித்த ஒரு கட்சியை நான் உண்மையாக பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணிக்கு முதலில் என் தலை தாழ்ந்த வணக்கங்கள். இன்னொன்று, இந்த அறிவாலயத்தில் நான் எத்தனையோ கூட்டங்களை அமர்ந்து கேட்டிருக்கிறேன், எத்தனையோ கூட்டங்களில் நின்றும் பேசியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு உள்ளே வருகிற போது இது ஒரு புதிய அறிவாலயமாக இருக்கிறது. இந்த அறிவாலயத்தினுடைய இளைஞர் அணி ஒரு திரைப்படத்தினுடைய செட்டிங்ஸ் என்று சொல்லுவார்களே, அப்படி நான் வேறு இடத்திற்கு வந்திருக்கிறேனோ என்று சிந்திக்கிற அளவுக்கு புதிதாக சரியாக இந்த அரங்கத்தை தோழர்கள் மாற்றி இருக்கிறார்கள். சுற்றி இருக்கிற படங்கள் வெறும் படங்கள் இல்லை. ஒவ்வொரு படத்துக்கு பின்னாலும் ஒரு வரலாறு இருக்கிறது. ஒவ்வொரு படமும் இந்த மண்ணுக்காக தியாகம் செய்தவர்களின் படம், ஒவ்வொரு படமும் இந்த மண்ணில் மாற்றங்களை கொண்டு வந்தவர்களின் படம், ஒவ்வொரு படமும் தங்கள் உயிரை இந்த மண்ணுக்காக மொழிக்காக நீத்தவர்களின் படம். நீங்கள் இந்த படங்களை படியுங்கள், அதுவே முதல் படிப்பு.
ஏன் படிக்க வேண்டும், எவற்றை படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், அவ்வளவுதான் இந்த அரங்கம். ஏன் படிக்க வேண்டும் என்றால் நம் அறிவை, நாம் அறிவை பெற்றுக்கொள்வதற்கும் பெற்றுக்கொண்ட அறிவை பெருக்கிக் கொள்வதற்குமான வழிகளில் ஒன்று படித்தல். படித்தல் என்பது நம் அறிவு பெருக்கத்திற்கான வழிகளில் ஒன்று. ஏனென்றால் அறிவு என்பது அடிப்படையில் மூன்று தடங்களிலிருந்து நமக்கு வந்து சேரும். ஒன்று மெய் அறிவு, இயற்கையாகவே ஒவ்வொருவருக்கும் இருக்கிற அறிவு. இரண்டாவது பட்டறிவு, அனுபவத்தின் மூலம் நாம் பெறுகிற அறிவு. மூன்றாவது நூல் அறிவு, நூல்களை படிப்பதன் மூலமும் படித்தவர்களின் உரைகளை கேட்பதன் மூலமும் நாம் பெற்றுக்கொள்ளுகிற, பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகிற அறிவு. என்னதான் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்று சொல்லுகிறது திருக்குறள். 1000 புத்தகங்களை படித்தாலும் நம்முடைய இயற்கையான மெய் அறிவுக்குத்தான் முதல் இடம். இந்த மெய் அறிவு மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று கருத வேண்டியதில்லை. விலங்குகள், பறவைகள், செடி கொடிகள் எல்லாவற்றுக்குமே கூட இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பல நாடுகளிலிருந்து, ஆஸ்திரேலியாவிலிருந்து கூட பறவைகள் வேடந்தாங்கலுக்கு வருகின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து வேடந்தாங்கலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய தொலைவு, அதனுடைய பாதை, இது ஒரு பக்கம் இருந்தாலும் கடலின் மீதுதான் அந்த பறவைகள் பறந்து வர வேண்டும். எந்த இடத்திலும் ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு மரங்களும் இல்லை, கட்டிடங்களும் இல்லை. தொடர்ந்து அந்த பறவைகள் பறந்து வருகின்றன என்றால் இந்த துன்பத்தை, இப்படி ஒரு அனுபவம் வரும் என்று முன் உணர்ந்து பறவைகள் முன்பே தனக்கு தேவையான புரதம், கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொண்டு விடுகின்றன என்று அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அறிவு நமக்கு வியப்பாக இருக்கிறது. அந்த பறவைகள் அந்த புரதங்களை அப்படி உட்கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக வேடந்தாங்கலுக்கு வந்து சேர முடியாது. எனவே இயற்கை அறிவு என்பது எல்லோருக்கும் இருக்கிறது. கடற்கரைக்கு ஒரு குழந்தையை கூட்டிக் கொண்டு போனால் அந்த குழந்தை நம்மிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறது, ஏன் இந்த அலை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று கேட்கிறது. பெரும்பான்மையான பெரியவர்கள் சொல்லுகிற விடை, ரொம்ப அதிக பிரசங்கித்தனமெல்லாம் பேசக்கூடாது, வந்தியா கடலை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடணும். ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்றால் நமக்கும் விடை தெரியாது என்பதுதான். எல்லோருக்கும் விடை தெரியாது. எனக்கு விடை தெரியாது என்று என் குழந்தைக்கும் பேரனுக்கும் சொல்லுவதற்கு நான் வெட்கப்பட்டு கொண்டு நீ கடலை மட்டும் பார் என்று சொல்லுகிறோம். ஒரு குழந்தையை அந்த பாத்திரம் சூடாக இருக்கிறது, தொடக்கூடாது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு உடனே புரிந்து விடாது. ஒரே ஒரு முறை தொட்டால் காலம் முழுவதும் அது அதன் மூளையில் பதிந்து கிடக்கும், சொன்னாலும் தொடாது. இவையெல்லாம் பட்டறிவு. பட்டு அறிவதால் அதற்கு பட்டறிவு என்று பெயர். அதாவது அனுபவத்தின் மூலம் பெறுகிற அறிவு என்று நாம் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் எவ்வளவு படித்தவனாக இருந்தாலும் ஒரு தீப்பெட்டிக்குள் எத்தனை குச்சிகளை அடுக்க முடியும் என்பது சிவகாசி குழந்தைக்கு தெரிந்த அளவு எனக்கு தெரியாது. எப்படி ஒரு துணியை நெய்திட முடியும் என்பது சென்னிமலை குழந்தைக்கு புரிகிற அளவுக்கு எனக்கு புரியாது. வயல்வெளிகளில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது ஒரு விவசாயியின் பிள்ளைக்கு புரிகிற மாதிரி படித்தவனுக்கு புரிந்து விடாது. எனவே அந்த அறிவு எங்கிருந்து வருகிறது என்றால் அனுபவத்திலிருந்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு எத்தனை ஆயிரம் தொழில்கள் இருந்தாலும் மூன்று தொழில்கள்தான் அடிப்படையானவை, பரந்திருப்பவை. ஒன்று உழவு, இன்னொன்று நெசவு, மூன்றாவது மீன்பிடி தொழில். நீண்ட கடற்கரையை கொண்ட நாடு தமிழ்நாடு என்பதால் மீன்பிடி தொழில் என்பதும் நமக்கு பழக்கமானது. எனவே இந்த மூன்று தொழில்களே அடிப்படை தொழில்கள். இவற்றிலிருந்து ஆயிரம் ஆயிரமாய் தொழில்கள் கிடைத்திருக்கின்றன. அனுபவத்திலிருந்து பெறுகிற அறிவு இரண்டாவது அறிவு. நாம் பேசப்போவது நூல் அறிவு, புத்தகங்களின் மூலம் பெறுகிற அறிவு. இன்னொன்றை கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். மெய்யறிவு, பட்டறிவு, நூலறிவு, இந்த மூன்றிலிருந்தும் பெறுகிற அறிவை பகுத்து பார்ப்பதுதான் பகுத்தறிவு, நுண்ணறிவு. அதுதான் நமக்கும் விலங்குகள் பறவைகளுக்குமான பெரிய வேறுபாடு. மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் என்ன வேறுபாடு? மனிதர்கள் உழைக்கிறார்கள், விலங்குகள் உழைக்கவில்லை என்று சொல்லுவது மிக மிக தவறான கூற்று. நம்மை விட விலங்குகள் கூடுதலாக உழைக்கின்றன. இன்னும் சொன்னால் சுயநலம் இல்லாமல் நமக்காக அவை உழைக்கின்றன. நாமாவது சொந்த நோக்கத்திற்கும் தன்னலத்தோடும் உழைக்கிறோம். மனிதர்கள் பேசுகிறார்கள், விலங்குகள் பேசுவதில்லை என்பதும் சரியில்லை. பேசுகிற பறவைகள் உண்டு. பேச்சை விலங்குகள் புரிந்து கொள்ளும். வீட்டில் நீங்கள் ஒரு நாய் வளர்த்தால் உங்கள் பேச்சு அதற்கு சரியாக புரியும். அந்த பேச்சின் முறை வேறாக இருக்கலாம். வீட்டில் இருக்கிற நாயும் பூனையும் எழுப்புகிற ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒரு பொருள் உண்டு. எல்லாம் மொழிதான். எதையும் பகுத்தறியாத காரணத்தால் தான் கோடி பேர் ஒரு இடத்தில் குழுமி ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்து போகிறார்கள். இது விலங்குகளில் கூட இல்லை, மனிதர்களிடம்தான் இருக்கிறது. யாரும் எண்ணி பார்க்கவில்லை. எதற்காக அந்த ஒரு இடத்தில் போய் குடிப்பதால் புண்ணியம் வரும் என்று யாரோ எப்போதோ சொன்னதை நம்பி கோடிக்கணக்கானவர்கள் ஓர் இடத்தில் குவிகிறார்கள் என்றால் அவர்களுக்கு மெய்யறிவு இருக்கலாம், பட்டறிவு இருக்கலாம், நூலறிவு இருக்கலாம். பகுத்து பார்க்கிற பகுத்தறிவை மனிதர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுத்தறிவையும் சேர்த்து வளர்ப்பதற்காகவே இந்த இளந்தலைமுறை பேச்சாளர்கள். நூல் அறிவு. ஏன் நூலை படிக்க வேண்டும்? எப்படி படிக்க வேண்டும்? நூலை படி, தமிழ் நூலை படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, பொய்யில் முக்கால் படி, புரட்டில் கால் படி, சேர்ந்திருக்கிற நூலை படிக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் கீழான சாதி என்பது நமக்கு தாழ்ந்தபடி, அது நமக்கு தள்ளுபடி. நூலை படி, தினமும் படி என்று நமக்கு புரட்சி கவிஞர் சொல்லிக் கொடுத்தார். எனவே ஏன் படிக்க வேண்டுமென்றால் அறிவை பெற்றுக்கொள்வதற்காகவும் பெருக்கிக் கொள்வதற்காகவும் படிக்க வேண்டும். அப்படி படிக்கிற போதுதான் நமக்கு உலகத்தின் பல செய்திகளை அறிய முடியும். காரணம், எல்லாவற்றையும் நம் மெய் அறிவால் பெற்றுவிட முடியாது, எல்லாவற்றையும் நம் அனுபவத்தால் மட்டும் பெற்றுவிட முடியாது. பலவற்றை நூல்களின் மூலம்தான் கற்று அறிய முடியும். நாம் படிப்பதன் மூலம் அறிவை பெருக்கிக் கொள்ள முடியும். எவற்றையெல்லாம் படிக்க வேண்டும்? கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை, நம் சிந்தனைக்கு எட்டிய தூரம் வரை நூல்கள் குவிந்து கிடக்கின்றன. இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் எந்த நூலகத்திற்குள் போனாலும் நமக்கு ஒன்று புரியும், என்ன என்றால் நம் அறியாமை புரியும். நீங்கள் எந்த நூலகத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிற நூல்களில் ஓரிரு நூல்களைத்தான் நாம் படித்திருக்கிறோம். நம்மை படித்தவர்கள் என்று மற்றவர்கள் ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், அதையும் மற்றவர்கள் படிக்காமல் இருப்பதால் நமக்கு படித்தவர்கள் என்கிற பெயர் வருகிறதே தவிர எல்லாவற்றையும் படிக்க முடியாது. அப்படியானால் நாம் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். இல்லை, கண்டதை படித்தால் பண்டிதனாகலாம் என்று சொல்லியிருக்கிறார்களே, கண்டதை படித்தால் பைத்தியமாகத்தான் ஆக முடியும். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு தேவையானது எது என்பதை கண்டு அறிந்து படித்தால் பண்டிதனாகலாம். கண்டு அதை படியுங்கள். கண்டதை படிப்பது என்பதற்கு கிடைப்பதையெல்லாம் படிப்பது என்று பொருள் இல்லை. எது தேவை என்று கண்டு அதை படியுங்கள். இரண்டு விதமாக பிரித்துக் கொள்ள வேண்டும். திராவிட இயக்கம் தொடர்பான நூல்கள் ஒரு பகுதி, பொது அறிவு இரண்டாவது பகுதி. இந்த பொது அறிவு என்றால் எந்த துறை நமக்கு உகந்ததோ அதை பற்றி ஆழ்ந்து பயில்வதும், பிற துறைகளை பற்றியும் மேலோட்டமாக அறிந்து கொள்வதும். இந்த துறையிலே இருக்கிறவனுக்கு நான் இப்படியும் சொல்லுகிறேன், கலை இலக்கியம் பயில்கிறவனுக்கு அறிவியல் மேலோட்டமாக தெரிந்தால் போதும், அது பொது அறிவு. அறிவியல் படிக்கிறவனுக்கு அது பொது அறிவு அல்ல, அதுதான் அவனுக்கு துறை அறிவு. கலை இலக்கியம் பொதுவான மேலோட்டமான அறிவாக இருக்கலாம். சரி, நமக்கு நம் துறையில் என்ன துறைகளில் என்ன புத்தகங்களை தேடி படிக்க வேண்டும்? ஒன்று, எந்த ஒரு இயக்கத்திற்கும் வரலாறு உண்டு, எந்த ஒரு இயக்கத்திற்கும் சில கோட்பாடுகள் இருக்க வேண்டும். எல்லா கட்சிக்கும் கொள்கையும் கோட்பாடும் இருக்கிறதா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு என்னால் விடை சொல்ல முடியாது. சொன்னால் பலர் வருத்தப்படுவார்கள். ஒரு கட்சி என்று சொன்னால் அதற்கு வரலாறு இருக்க வேண்டும். நான் பேசுகிற போது பல கூட்டங்களில் திராவிட இயக்கத்தின் பழைய வரலாற்று செய்திகளை சொல்லுவேன். ஏன் நீங்கள் எப்போது பார்த்தாலும் பழைய வரலாற்றை பேசுகிறீர்கள் என்று கேட்பார்கள். எங்களுக்கு வரலாறு இருக்கிறது, அதனால் பேசுகிறேன்.
நமக்கு எத்தனை ஆண்டு கால வரலாறு இருக்கிறது? துல்லியமாக சொன்னால் 110 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. விரிவாக சொன்னால் அதனுடைய வேர்கள் அதற்கு முந்தைய நூற்றாண்டுகளிலும் இருக்கின்றன. எனவே வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். துல்லியமாக இயக்கம் தொடங்குகிற ஆண்டு என்றால் 1912 திராவிடர் சங்கத்திலிருந்து தொடங்குகிறது. எல்லாவற்றையும் உள்ளடக்கி நீதி கட்சி வரலாறு என்று இரண்டு நூல்கள் வந்திருக்கின்றன. இரண்டு தொகுதிகளாக இரண்டு தொகுதிகளையும் எழுதியிருப்பவர் திராவிட இயக்க ஆய்வாளர் க. திருநாவுக்கரசு அவர்கள். திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியிருக்கிற நீதி கட்சி வரலாறு இரண்டு புத்தகம், இரண்டும் பெரிய புத்தகங்கள் தான், இரண்டு தொகுதியும். பிறகு திராவிட இயக்க வரலாறு என்று முரசொலி மாறன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். திருநாவுக்கரசு அவர்கள் சுயமரியாதை இயக்க வரலாறு என்று இரண்டு தொகுதிகளை எழுதியிருக்கிறார்கள். TM Parthasarathy திமுக வரலாறு என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இவையெல்லாம் வரலாற்றின் தொடர்ச்சிகள். திராவிடர் கழகத்தின் வரலாறு இரண்டு தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகங்கள் நம் நூலகத்தில், அறிவாலயத்தின் நூலகத்தில் இருக்கின்றன, பெரியார் திடல் நூலகத்தில் இருக்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புத்தகங்கள் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். எப்போதும் நூலகங்களை மட்டுமே நீங்கள் இந்த புத்தகங்களை தேடக்கூடாது. இந்த புத்தகங்கள் உங்கள் வீடுகளுக்கு வர வேண்டும். இரண்டாவது, கோட்பாடுகளை படிக்க வேண்டும். அது தொடர்பான நூல்களை தேடி படிக்க வேண்டும். கோட்பாடு என்றால் அடிப்படையில் திராவிட இயக்கத்தின் உயிர்நாடியான கோட்பாடு சமூக நீதி. அதுதான் அடிப்படை. சமூக நீதி என்பது என்ன? பிறப்பால் உயர்ந்தவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் திராவிட இயக்கத்துக்கான அடிப்படை கோட்பாட்டை வகுத்து தந்திருக்கிறான். அதுவே நம்முடைய அடிப்படை கோட்பாடு. நீங்கள் செய்கிற தொழிலால் வேறுபடலாம். எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் சமமாக இருக்க முடியாது. இயற்கையில் அது ஒரு நாளும் நடக்காது. உயரமானவர்களும் தாழ்ந்தவர்களும் உண்டு, வலிமையானவர்களும் வலிமை குறைந்தவர்களும் உண்டு. ஆனால் சமூக நீதி என்றால் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்பது அல்ல, எல்லோருக்கும் சம வாய்ப்பு தர வேண்டும் என்பதுதான். எல்லோருக்கும் சம வாய்ப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு என்பது சமூக நீதிக்கான ஒரு வழி. இடஒதுக்கீடே நமக்கு நோக்கம் இல்லை. சமத்துவம் வந்துவிட்டால் இடஒதுக்கீட்டை நாமே விலக்கி விடலாம். அதாவது பலர் கேட்கிறார்கள், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த இடஒதுக்கீடு இருக்கும் என்று சலித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி சலித்துக் கொள்ளுகிற யாரும் இன்னொரு கேள்வியை கேட்டு சலித்துக் கொள்வதில்லை. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த நாட்டில் ஜாதி இருக்கும்னு எவனாவது வருத்தப்பட்டானா? எத்தனை வருடத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்றால் எத்தனை வருடத்துக்கு இந்த மண்ணில் சாதி இருக்கிறதோ அத்தனை வருடம் இடஒதுக்கீடும் தேவை. ஏன் பொருளாதார இடஒதுக்கீடு கூடாது? எதன் அடிப்படையில் நம் உரிமைகள் மறுக்கப்பட்டனவோ அதன் உரிமை அடிப்படையில் தான் நமக்கு உரிமைகள் வர வேண்டும். நாம் ஏழை என்பதற்காக யாராவது பள்ளிக்கூடத்தில் விட மாட்டேன்னு சொன்னானா? ஏழை என்பதற்காக யாருக்கும் எந்த வாய்ப்பும் மறுக்கப்படவில்லை. ஆனால் நீ இந்த ஜாதியில் பிறந்தவன் என்பதற்காக உள்ளே வரக்கூடாது என்று சொன்னார்கள். பள்ளிக்கூடத்தில் நுழைந்திருக்கிறோம், இன்னமும் கோயிலில் நுழைய முடியவில்லை.
என்னதான் சட்டங்கள் வந்தாலும் தடைகள் இருக்கின்றன. எனவே அதுதான் அடிப்படையான நம்முடைய சமூக கோட்பாடு. சமூக நீதி என்பது நம்முடைய அடிப்படையான அரசியல் கோட்பாடு. மாநில சுயாட்சி என்பது சமூக நீதி தொடர்பான, மாநில சுயாட்சி தொடர்பான புத்தகங்களை நாம் படித்தாக வேண்டும். நம்பி ஆரூரன் அவர்கள் எழுதியிருக்கிற தமிழ் மறுமலர்ச்சியும் திராவிட தேசியமும், அது அவருடைய PhD ஆய்வேடு, தமிழிலும் வந்திருக்கிறது. சமூக நீதி பற்றி ஐயா ஆனைமுத்து அவர்கள், ஆசிரியர் வீரமணி அவர்கள் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். சமூக நீதி பற்றி மிக தெளிவாக நீங்கள் படித்தாக வேண்டும். அதற்கு பிறகு மாநில சுயாட்சி என்றால் பல்வேறு விதமான நூல்கள் இருக்கின்றன. குறிப்பாக இரண்டு நூல்களை நான் சொல்லுகிறேன் மாநில சுயாட்சிக்கு. ஒன்று முரசொலி மாறன் அவர்கள் எழுதியிருக்கிற மாநில சுயாட்சி, இன்னொன்று வழக்கறிஞர் கு.ச. ஆனந்தன் அவர்கள் எழுதியிருக்கிற மலர்க மாநில சுயாட்சி. இரண்டு தொகுதிகள். இந்த மாநில சுயாட்சி என்பது நாம் திராவிட நாடு கேட்டு அந்த கோரிக்கையை விட்டதற்கு பிறகு அறிஞர் அண்ணா அவர்கள் கையில் எடுத்த கோட்பாடு. அறிஞர் அண்ணா அவர்கள் ஏன் திராவிட இயக்கம் அந்த கொள்கையை, திராவிட நாடு கொள்கையை கைவிட்டது என்பதற்கு ஒரு புத்தகம் இருக்கிறது. 1963வது ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் பொதுக்குழுவிலே முதன் முதலாக எழுதி வைத்து படித்தார். அண்ணாவுக்கு அப்படி பழக்கமே இல்லை. எந்த கூட்டத்திலும் எவ்வளவு நேரமும் மேடையில் வந்து நின்றால் பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு பேராற்றல் உடைய பேரறிஞர் அறிஞர் அண்ணா அவர்கள். எங்களை போன்றவர்கள் கல்லூரியில் படிக்கிற போது அண்ணா வருகிற வரைக்கும் காத்திருந்து அந்த உரைகளை கேட்டிருக்கிறோம். ஏன்னா 4:30 மணி ஆயிடுச்சுன்னா கல்லூரி வளாகத்தில் ஒரு புள்ள இருக்க மாட்டான். அண்ணா வருகிறார் என்றால் 7 மணி வரைக்கும் இளைஞர் கூட்டம் காத்திருந்தது என்பது உண்மை. அண்ணா அவர்கள் முதன் முதலாக எழுதி வைத்து உரையாற்றினார். அந்த எழுதி வைத்த உரையை தலைவர் கலைஞரிடம் கொடுத்தார். 63இல் 40 ஆண்டுகளுக்கு பிறகு அறிஞர் அண்ணாவின் கையெழுத்திலேயே அந்த புத்தகம் வந்திருக்கிறது. படித்து விடுங்கள். எண்ணி துணிக கருமம். மொழிக் கொள்கை பற்றி படியுங்கள். பேராசிரியர் அ. ராமசாமி அவர்கள் எழுதியிருக்கிற அண்ணாவின் மொழிக் கொள்கை, இந்திய எதிர்ப்பு போராட்டம், ரத்தம் தோய்ந்த 50 நாள்கள் என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. அதை படிக்கிற போதுதான் நாம் உணர்வு பெறுவோம். நீங்களெல்லாம் அறிவாளிகளாக ஆக வேண்டும் என்பதை விட முதலில் அடிப்படையில் உணர்வாளர்களாக ஆக வேண்டும். ரத்தம் தோய்ந்த 50 நாள்கள் பல போராட்டங்களை கண்ணுக்கு எதிராக பார்த்தவன் என்கிற அடிப்படையிலும் சொல்லுகிறேன். அப்போது நான் பள்ளிக்கூடத்தின் மாணவன். இந்த படங்களிலே இருக்கிறவர்கள் இறந்து போன செய்தி ஒவ்வொரு நாளும் வரும். தங்களை தாங்களே எரித்து கொண்டு இறந்து போனார்கள். உலகத்திலேயே மொழிக்காக தங்களை எரித்து கொண்டு இறந்து போன இளைஞர்கள் இந்த மண்ணிலே தான் உண்டு. எல்லோருமே திமுக கழகத்தைச் சேர்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் சொல்லுவதெல்லாம் யாரோ மாணவர்கள் அல்ல, திமுக கழகத்தை சார்ந்த மாணவர்கள் என்பதை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும்.
படித்து கொண்டே இருங்கள். முன்பெல்லாம் இவர் படித்தவரா படிக்காதவரா என்கிற ஒரே கேள்விதான். இப்போது அந்த கேள்வி இல்லை. காரணம், எல்லோருமே படித்தவர்கள். இன்றைக்கு எந்த வீட்டில் படிக்காத பிள்ளை இருக்கிறான்? எனவே படித்தவனா படிக்காதவனா என்கிற கேள்வி பழையது. படித்தவரா படித்து கொண்டே இருக்கிறவரா என்பதுதான் புதிய கேள்வி. நீங்கள் இரண்டாவது இடத்துக்கு வர வேண்டும். நீங்கள் அல்ல, நானும் வர வேண்டும். நான் படித்து விட்டேன் என்று எப்போது நினைக்கிறேனோ அப்போது என் முட்டாள்தனம் தொடங்குகிறது. இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற புத்தகம் எனக்கு தெரியாத செய்திகளை சொல்லும். தொடர்ந்து படித்தாக வேண்டும். இறுதியாக நான் மூன்றாவது பகுதிக்கு வந்து விடுகிறேன். எப்படி படிப்பது? எல்லோருக்கும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. ஏன் படிப்பதில்லை? பல பேர் சொல்றான் படித்தா தூக்கம் வருது. நான் சொல்லுகிற விடை, தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க, ஒன்றும் தப்பே இல்லை, தூங்கிடுங்க. மறுபடியும் விழித்து அதற்கு பிறகு படியுங்கள். இரண்டாவது முறையும் கொஞ்சம் தூக்கம் வந்தால் கூட தூங்குங்கள். மூன்றாவது முறையும் தூக்கம் வந்தால் மருத்துவரிடம் போய்விடுங்கள். அது வேறு ஏதோ கோளாறு, நீங்கள் படிப்பது அல்ல. இரண்டாவது, ஒரு பெரிய புத்தகத்தை பார்த்தவுடன் நமக்கு ஒரு அச்சம் வருகிறது. இவ்வளவு பெரிய புத்தகத்தை எப்படி படிக்கிறது? 1000 பக்கங்களையும் ஒரே நாளில் படிக்க வேண்டும் என்று யார் உங்களுக்கு கட்டளையிட்டார்கள்? பிரித்து படியுங்கள். 50 பக்கம் என்று படிப்பது என்று முடிவெடுத்து அந்த 50 பக்கங்களையாவது படித்து விடுங்கள். நீங்கள் 50 பக்கம் படித்தால் அந்த புத்தகத்தை 20 நாட்களில் உங்களால் முடித்து விட முடியும். ஒன்றும் ரயிலுக்கு போகிற வேலை இல்லை, படிக்கலாம். காலம் முழுவதும் படித்து கொண்டிருக்க போகிறோம். படிக்க படிக்க உங்களுக்கு விரைந்து படிக்கிற பயிற்சி வரும். விரைந்து படிக்கலாமா? மெதுவாக படித்தா தானே புரியும். மெதுவாக படித்தா மனத்தில் தங்காது. விரைந்து தான் படிக்க வேண்டும். இன்றைக்கு அறிவியலாளர்கள் சொல்லி தந்திருக்கிற முறை ரேப்பிட் ரீடிங் என்பதுதான். ஏன் வேகமாக படிக்கணும்? இந்த மூளை மாதிரி ஆற்றல் உள்ள கணிப்பொறி உலகத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏன்னா எல்லா கணிப்பொறியையும், எல்லா தலைமுறை கணிப்பொறியையும் இந்த மூளை தான் கண்டுபிடிச்சது. இந்த மூளையை ஒரு இடத்தில் நிறுத்த முடியாது. நான் உங்களோடு பேசிட்டு இருக்கிற போதும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற போதும் நம் இருவரின் மூளையும் ஒரு 100 இடத்துக்கு போயிட்டு வந்துடும். பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் இருக்கும்போது பேருந்து நிலையத்தில் பார்த்தவங்களை ஞாபகம் வரும். வருவது தப்பு இல்லை, வந்த இடம் தப்பு. அசிமிலேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். எங்கே இருக்கிறீர்களோ அதுவாக இருங்கள். விளையாட்டு திடலில் இருக்கிற போது எனக்கு ஒரே ஒரு நோக்கம்தான் வாழ்க்கையில் இருக்குது, இந்த பந்தை எடுத்து அந்த பக்கம் போட்டுடணும், அதை தவிர எனக்கு நோக்கம் இருக்கக்கூடாது. படிக்கும் போதும் நீங்கள் மெதுவாக படித்தால் கவனம் சிதறும். விரைந்து படியுங்கள். உங்கள் மூளை வேறு எதை பற்றியும் சிந்திக்க நேரம் கொடுக்காமல் படியுங்கள். ரேப்பிட் ரீடிங் என்பது அதுதான். விரைந்து படியுங்கள். படிப்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நினைவில் வைத்துக் கொள்வதை உரிய இடத்தில் வெளிப்படுத்துங்கள். இது மூணும் ஒரு செயின். எல்லாம் படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்காது. நினைவு இருக்கும், அந்த நேரத்தில் பேசுவதற்கு பொருத்தமாக வராது. இவையெல்லாம் எப்படி வந்து சேரும்? பயிற்சியில் தான் வரும். பாட பாட பாட்டு வரும் என்றால் பேச பேச பேச்சு வரும். நீச்சலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் குளத்தில் இறங்குங்கள். வெளியிலேயே நின்று கொண்டு கையசைத்து காலசைத்து எல்லாவற்றையும் படித்ததற்கு பிறகு தண்ணீரில் தூக்கி போட்டால் வெளியில் வரமாட்டீர்கள். தண்ணீரில் இறங்கினால்தான் நீச்சல் வரும், மேடையில் ஏறினால்தான் பேச்சு வரும். பேசுங்கள். வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் கூச்சப்படாமல் பேசுங்கள். தொடர்ந்து படியுங்கள், விரைந்து படியுங்கள். பாரதிதாசன் சொன்ன வரிகளை சொல்லி முடிக்கிறேன். காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி. எனக்கு இதை படிக்கிற போது ஒரு வருத்தம் இருந்தது. இந்த பாரதியார் ரொம்ப நல்லவராக இருக்காரு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு. அது நல்லா இருக்கு. இவர் காலையில் படி, மத்தியானம் படி, சாயந்தரம் படி, ராத்திரியும் படிங்கிறாரு. ரொம்ப மோசமான மனுஷனாக இருக்காருன்னு தோன்றியது. பிறகு புரிந்தது, தலைமுறை தலைமுறையாக படித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பாரதியார் சொன்னார். தலைமுறை தலைமுறையாக படித்து கொண்டிருக்கிற குடும்பத்தை சார்ந்த பிள்ளை காலையில் மட்டும் படித்தால் போதும். உழைப்பாளிகளின் பிள்ளைகள் காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி, நூலை படி, தமிழ் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி படி. நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான.